Face Mask தரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா அதிமுகவில். ஸோ இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் மிகப்பெரிய லெவலில் மாற்றம் வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை தான். அது வேலுமணியினால தான் நடக்கும்ன்றாங்க. டெல்லியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட வேலுமணிக்கு தான் அதிக செல்வாக்கு. ஸோ இது நம்மெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை சசிகலான்னா ஓபிஎஸோட இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூன்று பேரும் இணைஞ்சு பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி அதிமுகவில் பார்த்தீங்கன்னா செல்வாக்காகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளுக்கு தெரியும், சசிகலா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்காங்க அதிமுகக்குள்ள நுழைஞ்சிடணும்னு சொல்கிறக்காண்டி. டெல்லி ஒரு வாக்குறுதி பார்த்தீங்கன்னா முன்னாடியே கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை தான் டிடிவி தினகரன் சொல்லியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழில் பாஜக எங்களை புரிஞ்சுக்கல, ஸோ இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா எங்களை புரிஞ்சுக்கிட்டாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே பார்த்தீங்கன்னா அதிமுகக்குள்ளே வந்து சசிகலா போயிருப்பாங்க. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர் தலைமையில் எவ்வளோ தேர்தல் தோல்வி அடைஞ்சிருக்கான்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி எடப்பாடி பழனிசாமிக்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி வரணும். ஸோ வேலுமணி பார்த்தீங்கன்னா எதுக்கு ரைஸ் ஆறாருன்னா, இப்போ ஓபிஎஸ் சசிகலா அரசியலில் காலி பண்ணாத மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணியையும் காலி பண்ணுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட மூவ் எடுத்துருவான்ற பயம். ஏன்னா செங்கோட்டையன் மித்த சீனியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் தலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பு இல்லை. ஆனால் செங்கோட்டையன் தான் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட சாய்ஸ் ரெண்டாயிரத்தி பதினேழில் சிஎம் ஆக்குறதுக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நான் ஆறேன்னு சொல்லிட்டு வந்திருந்தாரு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் வேணும்ன்ற கேட்டிருந்தாரு. ஸோ இப்போ உண்மையிலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் இடத்துல தான் வந்து இருக்காருன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. இந்நேரம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அன்றைக்கே ஒத்துருந்தா அவர் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி அந்த கட்சியோட தலைவர் ஆயிருப்பார். அந்த ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ புலம்பிட்டு இருக்காராம். எடப்பாடி பழனிசாமி சீனியர்லாம் ஓரம் கட்டிட்டு தன்னோட ஆதரவாளரை உட்கார வச்சு இணைய தலைமையை எல்லாரும் ஏற்றுக்கணுன்ற ஒரு சூழ்நிலையை மாத்துறாரு. ஸோ சீனியர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து மு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. சி வி சண்முகம் அவர்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அவர் மாவட்டத்துலலாம் நடக்கவே நடக்காது. ஏன்னா வந்து இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் நியமிக்கணுன்றாரு. அப்போ சொந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாவட்ட செயலர் கிட்ட வந்துடுவாங்க. அப்போ சீனியரை டம்மி ஆக்கிறதுக்கு அந்த ரெண்டு மாவட்ட செயலரை வச்சு எடப்பாடி பழனிசாமி காய் நகர்த்த பார்ப்பார். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா சீனியர்கள் நிறைய பேர் ஒத்துக்கவே இல்லை. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை கீழே ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அந்த பதவி காலத்தில் கீழ் மட்டத்தில் இருப்பாங்கல்ல, இந்த மாவட்ட செயலர் கீழே வந்து ஏதாச்சும் பொருளாளர் அந்த மாதிரி இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இடங்கள் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆதரவாளரை வந்து நியமிச்சிடறாரு தனக்கு வேண்டியவங்களை. அப்போ தான் நம்மளுக்கு இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு. இது முன்கூட்டியே ஆட்சியில் இருக்கும் போதே இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறாரு. இப்போ டெல்லியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம்ன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.